கும்மிடிப்பூண்டியையும் பொன்னேரியும் மீட்டெடுப்போம், வென்றெடுப்போம். தலைவர் அவர்களுடைய எண்ணம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலே கூறியது, 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளை வென்றெடுக்க வேண்டும் என்று. 200 தொகுதிகளில் 188 தொகுதி எங்கே இருக்கிறதோ தெரியாது. 2 தொகுதிகள் வெற்றி என்பது இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தின் சார்பாக உறுதியளிக்கின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதற்காக தினம் தினம் எப்படி நம்முடைய முதல்வர் உழைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அதே போல இந்த மாவட்ட கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்துணை பேரும் அந்த பணிக்காக உழைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கின்றேன். கொண்டு ஒன்றிய அரசை வீழ்த்த அல்லும் பகலும் ஓயாமல் பிரச்சாரம் செய்து கழக தலைவர் தமிழக முதல்வர் அவர்களுக்கு உறுதுணையாக கட்சியிலும் ஆட்சியிலும் துடிதுடிப்போடு பணியாற்றுகின்ற மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழகத்தின் துணை முதல்வராக வேண்டும் என ஏற்றப்பட்டது, ஏற்றப்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதற்குண்டான முன்மொழிதலையும் அத்துணையும் நம்முடைய அமைப்பு செயலாளர்கள் இந்த இடத்திலே பதிவு செய்வார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தினுடைய நோக்கம், இங்கே பல்வேறு தரப்பிலும் பல்வேறு விஷயங்களை பேசினார்கள். அத்துணை பேரும் அத்துணை இடத்திலே இருந்து சிறப்பாக பணியாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றோம். மாவட்ட செயலாளர் அவருடைய இடத்திலே இருந்து பணியாற்றுகின்றார். மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், அது துணை செயலாளராக இருந்தாலும், அவைத்தலைவராக இருந்தாலும், பொருளாளராக இருந்தாலும், செயற்குழு உறுப்பினர்களாக இருந்தாலும், பொதுக்குழு உறுப்பினர்களாக இருந்தாலும், ஒன்றிய கழக செயலாளர்களாக இருந்தாலும், நகர கழக பேரூர் கழகத்தின் செயலாளர்களாக இருந்தாலும், அணிகளின் அமைப்பாளர்களாக இருந்தாலும், துணை அமைப்பாளர்களாக இருந்தாலும், அவரவர்கள் அந்தந்த இடத்திலே இருந்து மிகச் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருப்பதினால்தான் 25 ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த பொன்னேரி தொகுதியையும் கும்மிடிப்பூண்டி தொகுதியையும் மீட்டெடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே அதிகபட்சமான வாக்கு 1,46,000 வாக்குகளை வென்றெடுத்திருக்கின்றோம். அவரவர்கள் அந்தந்த இடத்திலே இருந்து அவரவர்களது பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். பூனை கண்ணை மூடிக்கொண்டது என்றால் உலகம் இருண்டு விட்டது என்று நினைக்க வேண்டாம். அது பூனைக்கு வேண்டாம் இருந்திருக்கலாம். உலகம் வெளிச்சத்தில் தான் இருக்கின்றது. பணிகள் சிறப்பாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் நடைபெறும்.